இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய பன்னிரெண்டு மீனவ கிராமங்களுடைய நிர்வாகிகள், பஞ்சாயத்தார்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள், தலைவர்கள் உள்ளிட்ட உங்கள் அத்தனை பேர்களுக்கும் என்னுடைய முதற்கண் நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கூட்டம் வந்து நம்ம முன்னாடியே ஒரு ஒரு மா இப்போ போட்டு ஒரு மாதம் இருக்குமா, ஒரு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். நிறைய பேருக்கு கேட்கலையா? ஒரு மாதத்துக்கு முன்னாடியே, ஒரு மாதம் ஒரு மாதத்துக்கு மேலே ஆயிருக்கும். இப்போ நிறைய பேருக்கு என்னடான்னா கூட்டமே கூப்பிடுறோம்னா நிறைய பேர் என்ன பண்ணிட்டா, இது என்னடா முடிஞ்சு போச்சா இல்லையா, என்னடா நமக்கு துட்டு தான் விட்டாங்களேன்ற மாதிரி நிறைய பேருக்கு, நிறைய ஊருக்காரங்களுக்கு அப்படி ஒரு எண்ணம் இருக்கு. அப்படி ஒரு எண்ணம் இருக்கு, என்னடா அதை கூப்பிடல, கூப்பிட்டாங்க, மீட்டிங் போட்டாங்க, அதோட விட்டாங்களே, நம்மளை மறுபடியும் எதுவும் கூப்பிடலையேன்ற மாதிரி ஒரு தப்பான எண்ணம் இருக்குது. இது ஒரு சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். இந்த அமோனியா தொழிற்சாலை வந்து ஒரு மாதம் மூடி இருக்கு, ஒரு மாதம் ரெண்டு மாதம் இல்லை, டிசம்பர் இருபத்தாறுல பண்ணது ஆகஸ்ட்ல தான் திறந்தாங்க. அதை திறக்கிறதுக்கு முன்னாடி இதை வந்து இந்த அரசாங்கம் கூட வழக்கு போடல, அரசாங்கம் அப்போ மூடிட்டாங்க. அப்போ முப்பத்தி மூணு கிராமங்கள் எண்ணூர்ல இருக்க கிராமங்கள் வந்து பெரிய குப்பம் தான் முதல்ல தொடங்கினாங்க. பெரிய குப்பம் ஒரு பத்து நாள் இருபது நாள் ஒரு மாதம் அந்த ஊர் மட்டும் இந்த கம்பெனி எடுக்கணும்னு பண்ணாங்க. ஏன் தெரியுமா? அந்த ஊர்ல உள்ள மக்கள் நாற்பத்தி ரெண்டு பேர் செத்து போயிருக்காங்க. இது மட்டும் கடல்ல நடந்த விஷயம், கரையில மட்டும் நடந்திருந்தா ஆயிரக்கணக்கான மக்களுடைய உயிர் பறிபோயிருக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும் என்பதுதான் உண்மையான நிலைமை. ஒரு ஊர் ரெண்டு ஊர் இல்லை. நீங்க பேசும்போது சொல்ற காத்து வந்ததுன்னா வாழை காத்துனா எங்க வரும்? பெரிய குப்பம், சின்ன குப்பம், எர்ணாகுளம் குப்பம், இந்திரா காந்தி குப்பம், அன்னை சிவகாமி நகர், பெரியகாசிபுரம் குப்பம், காசி விசாலாட்சி குப்பம், பாரதியார் நகர், கேவிகே குப்பம், பல்லவதொட்டி குப்பம், அப்படி ஒரு குப்பம், இப்படி பக்கம் வந்திருந்தா காத்து வரக்கூடிய இடத்துல காத்து பட்டாலே சுவாசித்தாலே உயிர் போகக்கூடிய சூழ்நிலை ஏற்படக்கூடிய நிலைதான் இந்த அமோனியாவுடைய வீரியம். இது அந்த சொல்றான் ஆய்வுல சொல்லியிருக்கான், பசுமை தீர்ப்பாயத்தினுடைய தீர்ப்புல சொல்லியிருக்கான். இது எட்டு மணிக்கு அது லீக் ஆயிருக்கு. பதினொன்னே முக்கால் பன்னெண்டு மணிக்கு தான் அதனுடைய தண்ணியிலிருந்து அந்த ஆவி வெளியே வருது. அந்த நாலு மணி நேரம் அந்த தண்ணியிலேயே அது பால் மாதிரி அந்த கடல்லையே இருந்து நாலு அஞ்சு மணி நேரத்துக்கு அப்புறம் வந்த அந்த அமோனியாவுடைய கசிவுடைய அந்த ஆவியே அங்கே இருக்க மக்கள் வெளியே வந்தோன்னு மயங்கி விழுந்து மயங்கி விழுந்து மயங்கி விழுந்து போகிறாங்க. அவங்களால மூச்சு விட முடியல, கண் எரிச்சல், நெஞ்சு எரிச்சல், அவங்களுக்கு நுரையீரல் பாதிப்பு, கிட்னி பாதிப்பு, அவங்களுக்கு வந்து ஒரு ஒன்றுக்கு போக முடியாத அளவுக்கு ஒரு சூழ்நிலை, அவங்க நடக்க முடியாத சூழ்நிலை, மூச்சு விட முடியாத சூழ்நிலை வருதுன்னு சொன்னால் நேரடியாக பாதிப்பு ஏற்பட்டிருந்தா எண்ணூர் மற்றும் திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதியே மீனவர் பகுதி மட்டும் இல்லை, எல்லாமே அழிஞ்சிருக்கக்கூடிய மிகப்பெரிய அவலநிலை ஏற்பட்டிருக்கும். இதான் உள்ள சூழ்நிலை. எப்படி போபாலில் ஒரு மணி நேரத்தில் இருபதாயிரம் பேர் செத்தான். ஒரு மணி நேரத்தில் இருபதாயிரம் ஒன்றும் இல்லை, அவன் நடந்து போயினே இருக்கான், பைக்கில் போகிறான், டப்பு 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 உழுந்த உழுந்து செத்து போயிட்டான். ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கான். பாதிக்கப்பட்டவங்கள கண்ணு தெரியாதவன், காது கேட்காதவன், மூச்சு விட முடியாதவன், உழுந்த இடத்துல செத்தவன், இந்த மாதிரி ஆறு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் பேர் பாதிப்புக்குள்ளாயிருக்கான். அந்த நிலைமை திருவத்தூர் சட்டமன்ற தொகுதியில் வரக்கூடாது என்று சொன்னால் நான் மாண்புமிகு தமிழகத்துறை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு நான் கோரிக்கை வைக்கிறேன். இந்த தொழிற்சாலை மூடப்பட வேண்டிய தொழிற்சாலை. இதுவரையில் தெரியல, இதுவரையில் நமக்கு தெரியல. இருபத்தெட்டு வருஷம் கப்பலை கடலை நிறுத்தி இறக்கிட்ட அமோனியாவை நமக்கு அது தெரியல. இன்னைக்கு தெரிஞ்சு போச்சு. இந்த மக்கள் பாதிக்கப்படுறாங்க, எல்லாம் உயிர் பறி போகக்கூடிய சூழ்நிலை இருக்குதுன்னு வரும்போது இந்த தொழிற்சாலையை மூட வேண்டும் என்ற கோரிக்கையை நாம் மட்டும் இல்லை, நம்ம மட்டும் இல்லை, மீனவர்கள் மட்டும் இல்லை, மீனவர்கள் அல்லாதவர்களும் திருவொற்றியூரில், எண்ணூரில், எர்ணாவூரில் இருக்கக்கூடிய மேற்கு பகுதியில் உள்ள மணலியில் உள்ள இந்த சுற்று வட்டாரத்தில் பத்து கிலோமீட்டர் தூரத்துக்கு உள்ள மக்களும் இந்த தொழிற்சாலையை அகற்ற வேண்டும் என்ற கோரிக்கை வைக்கிறார்கள். இது அரசு கவனத்தில் எடுத்துக்கொண்டு செய்ய வேண்டும். இந்த தொழிற்சாலையை இது அப்புறப்படுத்த வேண்டும். ஒன்று, அங்க இருக்க மக்களை அப்புறப்படுத்தி வெளியே கொண்டு போய் சேரு, இல்லையா அந்த தொழிற்சாலையை ஆள் நடமாட்டம் இல்லாத இடத்துல கொண்டு போய் போடணும். அப்ப ஆக மொத்தத்தில் என்ன நினைக்கிறார் ஸ்டாலின்? தனக்கு டொனேஷன் கொடுத்தா போதும், எவன் செத்தாலும் பரவாயில்லை, யாரு எத்தனை பேர் உயிர் போனாலும் பரவாயில்லை என்று நினைத்தால் தமிழக மக்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உங்களை அப்புறப்படுத்த தயாராகி கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் இன்னைக்கு உண்மையான நிலைமை. மறந்துவிட வேண்டாம். ஒவ்வொரு உயிரையும் துச்சமா நினைக்கக்கூடாது. ஒரு உயிரை கூட நீங்க துச்சமா நினைக்கக்கூடாது. இன்னைக்கு உயிர் உயிர் பறிபோய் இருக்கும். நான் போய் பார்க்குறேன் ஹாஸ்பிட்டலில் ஒரு அம்மா அழுவுது. பதினோரு மணி, நான் காலையில் பதினோரு மணிக்கு போகிறேன். அந்த அம்மா நைட்டு பன்னெண்டு ஒரு மணிக்கு அட்மிட் பண்ணியிருக்காங்க. எல்லாரையும் படுக்க வச்சிருக்காங்க. அந்த அம்மா, ஐயா நான் என் பிள்ளைய பார்க்கணும், என் புருஷனை பார்க்கணும், என் குழந்தைய பார்க்கணும் தெரில, எனக்கு அந்த கண்ணில் வந்து அவங்களுக்கு ஒரு மரண பயம். நான் இங்கே வந்து பார்க்குறேன், கண்ணு மூச்சு பார்க்குறப்ப நான் ஆஸ்பத்திரியில் இருக்கிறேன், விழுந்ததுக்கப்புறம் எனக்கு தெரியல. இது ஒவ்வொருத்தரும் சொன்ன தகவல் இது. அந்த அம்மா அழுவுது. ஆனால் அதே அம்மாவை நான் போய் அவங்க உண்ணாவிரத நேரத்தில் நான் போய் பேசும்போது இந்த மாதிரி ஒரு மரண பயம் அந்த லேடிஸ் மத்தியில் தெரியும். நான் தான்ப்பா அவங்க கூட பேசுகிறேன்னு கை காய்ச்சி கை காட்டி சொல்லுது, எனக்கு உடம்பு சரியில்லை, நெஞ்சு எரிச்சல், நுரையீரல் பாதிப்பு, யூரின் வரல, எனக்கு வந்து ஒரே மயக்கம் சோர்வாக இருக்குதுன்னு நான் போய் ப்ரைவேட் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்தேன். ஒரு முழு செக்கப் பண்ணேன். ஆனால் அந்த முழு செக்கப் பண்ண அவருடைய ரிப்போர்ட்டையே கொடுக்க மாட்டேன்ட்டான். ஏன் ஏன்னா கொடுக்கல. அது கொடுத்தா உண்மை நிலைமை மக்களுக்கு தெரிய வரும், இது பீதி ஆகிடும் அப்படின்றதுக்காக கொடுக்கல அப்படின்னு ஒருத்தர் முன்னாடி ஆயிரக்கணக்கான மக்கள் மத்தியில் அந்த அம்மா சொல்லுதுன்னா எப்படிப்பட்ட தொழிற்சாலைகள் இருக்கு. பணத்துக்காகன்னு பேசலை, இந்த மக்களை காப்பாற்றப்பட வேண்டும். இங்கே சொன்னார், நம்ம பாஸ்கர் பேசும்போது சொன்னார், மீன் வளம் அழிஞ்சிருக்குது. உண்மை. இது கடலில் கசிந்தால நம்ம சொல்லக்கூடிய கணக்கு டன்னு கணக்கில் அரசாங்கமே சொல்லுது நூற்றி எண்பத்தி ஏழு கிலோ மீன் செத்து மிதந்துருக்குது. அது கரையில் இருந்த மீனை கணக்கு ஒதுக்கின மீனை கணக்கு எடுத்து அதுக்கு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பணம் கட்டுறான்னு பசுமை தீர்ப்பாயம் அந்த கம்பெனிக்கு ஃபைன் போட்டிருக்கான். எவ்வளோ? நாற்பத்தாறாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபா பணம் கட்டுறான்னு ஃபைன் போட்டிருக்கான். இது ஜட்ஜ்மெண்ட்டில். அவனே நாற்பத்தாறாயிரம்னா அப்போ எத்தனை லட்சம் மீன் இறந்துருக்கும், எவ்வளோ போயிருக்குன்றது நீ கணக்கில் வச்சுங்க. சரி, அப்படி அந்த கசிவு ஏற்பட்டதுக்கு அப்புறம் இந்த மீன் வளம் அங்கே பிறக்குமா? மீன் புறப்படுவதற்கு இருக்குமா? மீன் மீண்டும் இந்த தொழில் செய்ய முடியுமானா முடியாது. அது எத்தனை கிலோமீட்டர் அளவுக்கு பாதிப்பு இருக்கும், எத்தனை கிலோமீட்டர் அளவுக்கு இந்த மீன் புறப்படுவதற்கு இல்லாமல் போச்சுன்னா இந்த மீன் அவன் எங்கே போய் பிழைப்பான், எங்கே போவான்? இன்றைக்கே ஒன்றும் கிடையாது. இவன் இங்கேருந்து எடுத்துன்னு போய் இவன் ஐம்பது ஐம்பது கிலோமீட்டர் நூறு கிலோமீட்டர் தள்ளி போகிறான், இல்லைன்னா ஆந்திராவுக்கு போகிறான். இப்படி போய் தான் இன்றைக்கி போகிறானே தவிர நம்ம ஆளுங்க இன்னைக்கு கரையில் போவான். எனக்கு தெரியும், ஒரு ஒரு ஆள் குச்சிக்கிட்டு தள்ளின்னு போனான்னா அப்படி போய் வலையை விட்டு ஒரு ஐம்பது ரூபா நூறுரூவா வீட்டுக்கு சம்பாரிச்சு கொடுத்த காலம் போய் இன்னைக்கு எங்கே மீன் கிடைக்குதுன்னு தேடி போகிறான். காற்று புயல் வந்தால் மாட்டுறான், மழை வந்தால் மாட்டுறான். அதுவும் நீ இந்த மாதிரி பெரிய பெரிய போட்டுக்கு போனால் தான் தொழில் வருதே தவிர சாதாரண தூரி இல்லை, மத வலை இல்லை, இடவலை இல்லை. கரெக்டாக கரை கரையில் போய் தொழில் பண்ணுற வலை இருக்குதா, பசு மாதிரி கொடுப்போம். போனான்னா நூறு இரநூறு சம்பாதிப்பான், வீட்டுக்கு கொடுத்துட்டு அவன் வயசுக்கு ஏற்ற மாதிரி நாற்பது வயசு ஐம்பது வயசு அறுபது வயசு ஆறு தொழில் பண்ண காலெல்லாம் மாறி போச்சு. நான்லாம் தூரி போகும்போது போனால் அவர் பசு மாதிரி அவர் நூறுரூவா இரநூறுவா ஐம்பது ரூபா நூறுரூவா விற்றானா வீட்டுக்கு பத்து ரூபா பாஞ்சு ரூபா சம்பாரிச்சு கொடுப்பான். உடம்பு போகாத இருந்த காலங்கள் மாறி போச்சு. இன்னைக்கு இல்லை. அந்த மீன் போகக்கூடிய சூழ்நிலை இந்த அரசாங்கம் எடுத்துக்கொள்ள வேண்டும், கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மீனவரை புறந்தள்ளினால் அவருடைய ஆட்சி பறிக்கக்கூடிய ஏற்படும் என்பதை எச்சரிக்கை. அவர் என்ன நினைக்கிறாரு? கம்பெனி ரெண்டு அந்த சொல்லிட்டான். அந்த அகற்றி புது போடாம அந்த தொழிற்சாலை சொல்றான். அந்த அறிக்கை தாக்கல் பண்ணியிருக்கோம். என்ன தாக்கல் பண்ணி இது வந்து இந்த மாசு கட்டுப்பாடு வாரிய தாக்கல்ல இது வந்து ரெண்டு கிலோமீட்டர் அளவுக்கு இருக்கிற அந்த பைப் வந்து வெடிச்சு வெளியே வந்துருச்சு, இனிமேல் இது தாங்காது, இதை மாற்றி புது பைப் போட்ட பின்னாடி தானே நீ அனுமதியே கொடுக்கணும் தொழிற்சாலை திறக்கிறதுன்னு கொடுத்துருக்கான். மாத்திருக்கானா? அதுக்கு முன்னாடி என்ன சொல்றது வரலும் தெரியல. சைரன் போயிடான்றான், அதுல பாதிப்பு போதுன்னா அது சங்கம், அது ஊர்னா நம்ம வீட்டுல எழுந்து ஓடி வந்து அஞ்சு ரெண்டு கிலோமீட்டர் மூலம் குழந்தை குட்டி இதை பண்ணியிருக்கானா? இல்லை. அந்த பைப்பு வெளியே தெரியக்கூடாதுன்றான், வெளியே மக்கள் பார்வைக்கே தெரியக்கூடாதுன்றான். நீ அங்கே போய் பாரு, எண்ணெய் எக்ஸ்பிரஸ் ரோட்லேருந்து ஒரு அஞ்சு அஞ்சு மீட்டர் பத்து மீட்டர் ஓப்பன் இருக்குது, பார்த்துருப்பீங்க. இதெல்லாம் யார் பண்ணி? இது எதையுமே பண்ணாத இந்த தொழிற்சாலையை திறக்கணும். அவனுக்கு வந்து அப்படியே ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணக்கூடிய சூழ்நிலை இந்த அரசாங்கம் ஏற்படுத்துதுன்னா இது மக்களை மக்களாக நினைக்கணும் நீ. அதுக்காக தான் நாங்கள் இப்போ இந்த லீகலாக நோட்டீஸ் கொடுத்துருக்கோம். இருபத்தோரு பாயிண்ட் கொடுத்துருக்கான். நான் இப்போ என்னுடைய பெயர்லேயே வக்கீல் நோட்டீஸ் கொடுத்துருக்கேன். பதினஞ்சு நாள் எங்களுக்கு பதில் தரணும். யார் தரணும்? கோரமண்டல் தொழிற்சாலை தரல. பதினாலு ஆயிடுச்சு, நேற்றோட ஆயிடுச்சு. மாசுக்கட்டு தரணும், தரல. நாங்கள் அமைச்சிருக்கோம், பதினெட்டு அமைச்சிருக்கோம். சென்ட்ரல்லேருந்து ஸ்டேட் வரணும், ஒரு துறை கூட பதில் தரல, பதில் தரல. காரணம் நிறைவேற்றப்படவில்லை. அவன் சொன்ன கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. திமுக என்ன நினைக்கிறது? மக்களை மக்களை நினைக்கிறன்றதான் அவர். இந்த மக்களை மக்களை நினைக்கிறது. அவன் உயிர் பரவாயில்ல, செத்தா பரவாயில்ல. யாரும் அட்மிட் ஆகாத அறுபது பேர்ல ஒரு முப்பது நாற்பது பேர் இன்னைக்கும் மூச்சு விட முடியாம திணறாங்க, நெஞ்சு எரிச்சல் இருக்குது, அவங்க நுரையீரல் பாதிப்பு இருக்குதுன்னு சொல்லக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குதுன்னு சொன்னா இது எந்த அளவுக்கு எடுத்துக்க முடியும்? இப்ப இது இல்லை, கடல்ல நாலு மணி நேரம் இருந்து அந்த ஆவி வந்ததே இதானா, கரையில வந்திருந்தா இருப்போம், எத்தனை பேர் செத்துருப்பான்? அந்த அந்த கரையில மட்டும் நடந்திருந்தா, இது அதிகாரியை சொல்றான், அதிகாரியை இது கரையில் நடந்திருந்தா ஆயிரக்கணக்கான மக்கள் அங்கே குணமா இருந்திருப்பான், அங்கே மயக்கடிச்சு விழுந்த இடத்துல குணமாயிருப்பான். இந்த சூழ்நிலையை இந்த அரசாங்கம் நீ அவனுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா இப்ப என்ன அர்த்தம்?
என்ன அர்த்தம்? நான் சமீபத்தில் பார்த்த ஒரு பே ஒரு இதில் சத்யானந்த நகரில் ஒரு அம்மா ரெண்டு மூணு பேட்டி கொடுக்குது. தந்தி டிவியில் நினைக்கிறேன், தந்தி டிவியோ பாலிமர் டிவிலையோ, எங்கள் உயிருக்கு வேற ரெண்டாயிரம் கொடுக்குறேன். யார் கொடுக்குறது? எம்எல்ஏ தான் கொடுத்தான் சொல்லிட்டாருன்னு எங்கள் ஊர் தலைவர் கொடுக்குறாங்க. சரி, ஊர் தலைவர் போய் கேட்குறாங்க, என்னப்பா இது என்ன பணம் கொடுத்தீங்கன்னா யார்? இல்லை எம்எல்ஏ கொடுத்தாங்க நான் கொடுத்தேன். சரி, அவர் எம்எல்ஏ ஃபோன் போட்டு கேட்குறான், என்ன சார் நீங்கள் தான் பணம் கொடுத்தா? ஐயோ எனக்கு இது சம்மந்தமே கிடையாதுன்றான். இவன் எப்படி பாரு, எப்படிப்பட்ட ஏமாத்து பேர் இருக்கானுங்க. இவன் பணம் கொடுத்து எல்லாருக்கும் பண்ணிட்டு இது கையங்களோ மாட்டணும்னா நான் இல்லை நான் இல்லைன்னு ஓடுறான். எப்படி இதை எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, நான் கூட பேட்டி கொடுத்த நியூஸ் இருக்கு, ஒரு உயிரோட விலை பத்தாயிரம், எவ்வளோ? பத்தாயிரம். அது கூட எல்லாருக்கும் கொடுத்தாங்கன்னா இல்லை. இங்கே பேசும்போது நம்ம பாஸ்கர் பேசும்போது சொன்னார், இதுக்கு முன்னாடி ஆயில் வந்து நம்ம நம்ம போர்ட்டஸ்லேருந்து வெளியே வரும்போது கப்பல் மோதி ஆயில் வந்து நம்ம கேவிகே குப்பத்து பக்கத்தில் தான் அந்த காசி விசாலாட்சி குப்பம் அந்த டர்னில் தான் அந்த ஆயிலே நின்று எல்லாரும் அதை பார்த்தாங்க. அதுக்கு நம்முடைய அம்மாவுடைய அரசாங்கம் அன்றைக்கி எடப்பாடி முதலமைச்சராக இருக்கும்போது நம்ம பழையற்காட்டிலிருந்து மரக்காணம் வர எல்லா மக்களுக்கும் எல்லா குடும்ப வாரியாக காசு கொடுத்தது மட்டும் இல்லாமல் போட்டுக்கும் வலைக்கு மகளிர் உட்பட ஜென்ஸ் உட்பட மொத்த பேருக்கும் நிவாரணம் கொடுத்த ஆட்சி புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி. கொடுத்தாங்க இல்லையா? அதுதான் மரக்காணவரும் கொடுத்தாச்சு. ஆனா இன்னைக்கு ஆயில் வந்தா அது கடலுக்கு வராதா? நான் கேட்கிறேன், கடலுக்கு வருமா இல்லையா? சிபிசியில இருந்து ஆயில் வந்து ஆத்தில நின்று போச்சா? ஏண்டா வெள்ளம்னா தண்ணி போகும், வத்தானா எங்க போகும்? கடல்ல வரும். அது இது நான் பேசினேன் கலெக்டர் முன்னாடி, நான் மறியல் பண்ணாங்க, என்னை அரெஸ்ட் பண்ணாங்க. நம்ம திருவத்தூர்லேருந்து ஒரு ஆயிரக்கணக்கான மக்கள் அரெஸ்ட் பண்ணாங்க. இந்த என்டிஓ தாண்டா நிற்க வச்சு மறியல் பண்ணி அரெஸ்ட் பண்ணாங்க. நாங்கள் எல்லாம் பண்ணி அடுத்து கலெக்டர் மீட்டிங்கில் பேசும்போது சொன்னேன், இந்த மாதிரி எங்களுக்கு பாதிப்பு இருக்குது, அன்னைக்கு நாங்கள் கொடுத்தோமா, இன்னைக்கு ஏன் நீங்கள் ஆறு ஊர் அஞ்சு ஊர் மட்டும் கொடுக்குற, எல்லா மீனவரும் கொடுன்னு சொல்லி அன்னைக்கு பேசணும். இந்த அரசாங்கம் இந்த மக்களை மதிக்கல. இதுக்கப்புறமா நீங்கள் திமுக ஓட்டு போட்டீங்கன்னா எப்படி அவங்க கொடுப்பான்? இதுக்கப்புறமா நீ திமுக பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல ஓட்டு போடுற, அவன் கொடுத்தா நூறுரூவாயோ ஐநூறுரூவாயோ ஆயிரம் ரூபாயோ ஒரு குவார்டரோ ஆப்போ கொடுத்தோன்னு போட்ட, உனக்கு எப்படி கொடுப்பான்? நான் நீ உங்களை திட்டலன்னு நினைக்காத, திட்டல, உனக்கு அறிவுரை சொல்றேன். நீ ஒருத்தன் நமக்கு செய்யலைன்னா அவனுக்கு திருப்பி மாற்று கருத்து செஞ்சாதானே நீ வந்து அவன் பயப்படுவான். இந்த பார்லிமெண்ட் எல்லாம் ஓட்டு போட்ட அவன் பார்க்குற, ஓ நம்ம நல்லா தான் பண்றான், இவன் கொடுக்காத நல்லது தான், இவன் குவார்டர் கொடுத்தா தான் ஓட்டு போடுறான், இவன் ஒண்ணுமே பண்ணுவானா கடைசி எலெக்ஷன் அன்னைக்கு ஒரு குவார்டர் கொடுத்தா ஓட்டு போடுறான்னு நினைக்கிறான். அது இருக்கக்கூடாது. எழுதி வச்சுக்கோ, மீனவர் ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கத்தை வீழ்த்தக்கூடிய வாய்ப்பினை நாம் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று நான் உங்களை மெத்தப்பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உன் மனுஷனை மதிக்கல, நீ மதிச்சிருந்தா இந்த இந்த நிகழ்வுல நாலு ஊருக்கு கொடுப்பானா? நான் தான் பண்ணி கொடுத்த ஒரு ஒரு நாலு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நூறு மீட்டர் போட்டான் குடி தண்ணீர் எடுக்கணும்ட்டு. அப்போ நான் என்கிட்ட பேசும்போது கம்பெனிக்காரன்ட்ட சொன்னேன், நீ நம்ம எல்லா ஊருக்கும் இல்லை இல்லை சார், பெரிய குப்பை சின்ன குப்பை மட்டும் கொடுத்தா போதும், நம்ம ஐம்பது மீட்டர் கடலடி மேலே தான் போடுறோம், இங்கே தானே போடுறோம். கடல் எல்லாருக்கும் சொந்தங்க. கடல் கடலாளிக்குன்னு சொன்னான், கடல் எல்லாருக்கும் சொந்தம். கடலில் வந்து இங்கே இருக்கக்கூடிய நீ இந்த நம்ம திருவத்தூர் மட்டும் இல்லை, எல்லாருக்கும் சொந்தம். திருவொற்றியூர் தொகுதியில் வரும்போதே ஒரு சின்ன இடம்னா கூட நெட்டுக்குப்பத்திலேருந்து என்டிஓக்கு போகிறோம். பெரிய ஊருக்கு மூணு லட்சம், சின்ன ஊருக்கு வாங்கினே இல்லையா? வாங்கினே இல்லையா? எல்லா ஊருக்கும் எல்லா ஊருக்கும் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைக்கு சொல்கிறான், இந்த ரெண்டு ஊரும் பாதிக்கப்பட்டது, இந்த நாலு ஊருக்கு கொடுப்பேன், இந்த பத்து ஊருக்கு இல்லை, இந்த பன்னெண்டு ஊருக்கு இல்லை, சரி நீ நீ போ போவாத, இன்னைக்கு வரையில அரசியல் பண்ணிட்டு இருக்கிறான். எல்லாம் அதிமுக முப்பது வருஷம் ஆட்சி நடத்தின கட்சி, மறந்துடாத. மீண்டும் இந்த கட்சி ஆட்சிக்கு வரும். அன்னைக்கு நீ இங்கே கதற கதற வைக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த அதிமுக ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது மட்டும் நீ மறந்துடாத. இன்னைக்கு எங்களை வந்து புறக்கணிக்கலாம், நாளைக்கு நீ எங்கள் காலில் விழ வேண்டிய சூழ்நிலை வரும், மறந்துடாத. நான் ஏதோ இது வந்து வேகத்தில் பேசுகிறேன், இந்த மக்களுடைய உரிமைக்காக பேசுகிறேன். அன்னைக்கு நூறு மீட்டர் போட்டவனுக்கு எல்லா ஊருக்கும் வாங்கி கொடுத்தோம். இன்னைக்கு சாவல் படை இருக்கக்கூடிய இவ்வளோ ஊர் பாதிக்கப்பட்டிருக்குது, இந்த ஊருக்கு இல்லைன்னு சொல்கிறான். கம்பெனிக்காரன் கொடுக்க வந்தா கூட அவங்களுக்கு பாதிப்பு இல்லை, கொடுக்காதுன்றான். இவனும் ஃபிக்ஸ் பண்ணுறான். நேற்று கொடுத்து ஒரு கோடி, திருத்தூர்னா இல்லை. என்னடா இது காலம் எப்படியே போகுமா? இன்னும் ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் நீ யாருக்கிட்ட வரணும்? இன்னும் ஒன்றரை வருஷம் கூட இல்லை, இன்னும் பன்னெண்டு பதினாலு மாதம் பாஞ்சு மாதம் தான். அப்போ யாருக்கிட்ட வரணும்? நான் அரசியல் பேசுறதுக்காக பேசலை, நான் இப்போ சட்ட ரீதியாக போயிருக்கேன். இந்த தொழிற்சாலையை மூடுற வரலாம் இந்த மே நான் இந்த எல்லையை விட மாட்டோம். கொடுத்ததுக்கு அவனால் பதில் கொடுக்க முடியாது. பதில் கொடுக்கலன்னா நான் ஹைகோர்ட்டுக்கும் பசுமை தீர்ப்பாயத்துக்கும் போக போகிறோம். இது ரெண்டுமே போனதுக்கப்புறம் பதில் கொடுக்கணும். கோர்ட்டில் கேட்பான், ஏன்டா பதில் கொடுக்கல, நிறைவேற்றல. பசுமை தீர்ப்பாயத்துக்கு நீ என்ன கோரிக்கை கொடுத்துருக்கியோ அதை நிறைவேற்றல. நீ நிறைவேற்றலைன்னா ஆட்டோமேட்டிக்காக நீ கம்பெனி லாக் அவுட் பண்ணுற. எப்படி ஒரு பக்கம் சட்ட ரீதியாக பண்ண போகிறோம், இன்னொரு பக்கம் இங்கே பேசும்போது சொன்ன போலயே நம்ம புகழ் இங்கே பேசும்போது இந்த மீன்காரன் தான் ஒற்றுமையாக இருப்பான். எதில் ஊரில் ஒற்றுமையாக இருக்கான், சண்டையில் ஒற்றுமையாக இருப்பான். அப்படியே நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஆம்பளை குட்டி குழந்தை ரெண்டு ஊர் சேர்ந்தா பத்தாயிரம் பேர் அந்த கம்பெனியை முற்றுகையிட்டு நடக்க முடியாமல் செய்யக்கூடிய வாய்ப்பை பெற முடியும். உண்டா இல்லையா?
ஆம்பளை பொம்பளை கட்டுக்குறா, ஆம்பளை பொம்பளை குட்டி குழந்தை மற்ற பேர் வாடா, நீ போ, இந்த பத்தாயிரம் பேர் எந்த போலீஸ் அரெஸ்ட் பண்றான்னு பார்க்கலாம் பார்க்கலாம். அன்னைக்கு வர சொல்லு போலீஸை, இந்த கம்பெனியை முற்றுகையிடு, உன்னுடைய கோரிக்கை என்னன்னு. அப்பாவது மு க ஸ்டாலின் லஞ்சம் வாங்காம அவங்ககிட்ட காசு வாங்காம இல்லை மீனவ மக்கள் பத்தாயிரம் பேர் வந்திருக்காங்க என்னன்னா திரும்பி அதை பார்க்குறான்னு பார்ப்போம். இல்லை இல்லை எங்களுக்கு பணம் தான் முக்கியம்னா மகன் பன்னெண்டு மாதத்துக்கு அப்புறம் வா, பாஞ்சு மாதத்துக்கு அப்புறம் அப்போ நாங்கள் உன்னை பார்த்துக்கிறோம், சரியா? அதெல்லாம் நம்ம அதை பண்ணணும். இல்லை இப்போ பேசும்போது சொன்னார் கப்பலை நிறுத்தணும்னு ராமச்சந்திரன். நிறுத்துவோம். டேய் கரையிலையாவது போலீஸை கூட்டின்னு வர, கடலில் எங்களை எவனடா வச்சு மடக்குவ நீ? ஐநூறு ஐநூறு போட்டில் ஐயாயிரம் பேர் ரோடு நாங்கள் நின்னா என்கிட்ட வருவியா? நீ வருவியா? நிற்போம். கப்பலை எடுத்து நான் ஓடுறவன்னு விட மாட்டோம். எந்த கோஸ்ட் கார்டு எந்த மயிலான எங்களை வந்து கிட்ட வந்து தொட்டு பார்க்க முடியாத சூழ்நிலையை ஏற்படுத்துவோம் என்பதை நான் நேரத்தை உங்கள் சார்பிலே நான் நேரத்தை தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். இது நம்மளை ரொம்ப ஏளனமாக நினச்சிட்டு இருக்கிறான். இவனுக்கு என்ன பண்ண முடியும், இவன் என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறான். பண்ண முடியும், சட்ட ரீதியாகவும் பண்ண முடியும், சமுதாய ரீதியாகவும் பண்ண முடியும். நான் வக்கீல் டிஸ்கஸ் பண்ணேன். இந்த வக்கீல் வந்து சுப்ரீம் கோர்ட் லாயர். வக்கீல் சொன்னார், நீ ஒன்றும் இல்லை, நான் ஒரு ஃபார்ம் தயார் பண்ணி தரேன், லேடிஸு ஜென்ஸு எல்லாருமே ஒவ்வொரு ஊரில் இருக்க ஆம்பளை பொம்பளை மொத்த பேரும் கையெழுத்து போட்டு கொடுங்க, ஒரு பத்தாயிரம் பேர் இந்த கம்பெனியை மூடணும்னு மட்டும் நம்ம கோர்ட்டில் ஃபைல் பண்ணுவோம், அந்த கம்பெனியை மூடி காட்டுற வேலையை நான் பார்க்குறேன்னு சொல்லியிருக்காரு. நீ எல்லாரும் கையெழுத்து போட்டு கொடு, இந்த கம்பெனி மூடணும் சொல்லியிருக்காரு. இன்னும் ரெண்டு நாள் டிஸ்கஷன் இருக்குது. இவன் நாங்கள் பார்த்துட்டு இருக்கிறோம், பாஞ்சு நாள் ஆயிடுச்சு, எங்களுக்கு பதில் வரல. அவர் சொன்னார் இன்னும் ஒரு வாரம் கூட கொடுப்போம், கொடுக்க முடியாது. அவர் சொன்ன இருபத்தோரு கோரிக்கையில் ஒன்று ரெண்டு வேணால் சொல்லலாம், மீதி எதுவும் செய்ய முடியாது. கொடுக்காத பட்சத்தில் நம்ம எல்லாரும் கையெழுத்து நான் ஃபார்ம் தரேன். இதையும் சொல்லுவான் திமுக காரன், நீ கையெழுத்து போடாத, இப்போ ரெண்டு மூணு ஊரை நீ போ, சூடு நிற்கிறோம்ல. கட்சி சமுதாயம் அந்த கம்பெனிக்காரன் கம்பெனி நடத்தினா எல்லாரும் சரி, சரி.
உன்னை விட்டு நினைக்காத மகன் அண்ணன் உணர்வுபூர்வமா இங்க வந்திருக்கிற உணர்வு நின்றால் நாம் இதை சாதிக்க முடியும் என்பதை நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு நம்ம இந்த கூட்டம் அன்னை அன்னைக்கு பாத்திரப்ப என்ன பேர் தாங்கன்னா இன்னைக்கு குறைஞ்ச பேருக்கு மேல இங்க வந்திருக்கானா இந்த கூட்டத்துல ஆயிரம் பேர் இந்த மண்டபம் இந்த மண்டபத்தோட பெரிய மண்டபத்தை கொடுத்துருக்காங்க. எல்லா ஊருக்கு ஊருக்கு நாலு பேர் வா. நம்ம போராடணுன்ற போராட்ட குணம் இருந்தாதான் எதையும் சாதிக்க முடியும். நமக்கு ஏடா போலீஸ்ல புள்ளியா கேஸ் போடுவான் பேரு கேட்டா நாலு கொலை பண்ணவன் பத்து கொலை பண்ணவன் கூண்டாசுல போனவனே வெளியே இருக்கிறான். நாட்டில் கொள்ளை அடிச்சவன் கொலை பண்ணவன் அவன் தான் எம்எல்ஏ இருக்கான், எம்பி மந்திரியா இருக்கான். நம்மளும் ஏன்டா பயப்படணும்? உண்டா இல்லையா? அன்னைக்கு போனவன் இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கான். என்ன கூண்டாசுல என்ன இவன் கொள்ளை அடிக்கிறவன், கற்பழிக்கிறவன், கொலை பண்றவன், ஆளை கடத்துறவன், ஆளையே காணாம பண்ணவன்லாம் இருக்காங்க. உண்டா இல்லையா? நீ நான் ஆளைய காணாம பண்ணிடலாம் இல்லையே. நம்ம உழைச்சி சாப்பிட்றோம், யாருக்கும் பயப்பட வேணாம். இல்லை, நம்ம சாதிக்க முடியும் தெரிவித்து அத்தனை பேர் நீ உணர்வுபூர்வமாக உங்கள் அத்தனை பேருக்கு பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் சொன்ன சட்ட ரீதியாக ஊர் சேர்ந்து ஒரு ஐயாயிரம் பேருக்கு கம்பெனி முடிக்கணும்னா அதுக்கு தயார் நிலை. ஐயாயிரம் பேர் முடியுமா? எந்த அனுப்புவான்? போலீஸ் ஐயாயிரம் பேர் போனா முடியுமா? முடியாது. அவங்க கூத்தாடி பாப்போம் பாப்போம் அந்த நிலையை நம்ம ஏற்படுத்துவோம். கப்பலை ஏற்படுத்துவோம். அவன் இறக்க விட மாட்டோம். ஏன்னா அவன் இறங்கி வந்தா அந்த பகுதி வந்து நமக்கும் யாருக்குமே உயிர் சூழ்நிலை ஏற்படும் என்பதை நான் முன்னே வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம உயிர் போகணுமா? போகக்கூடாதுன்னா நம்ம ஒற்றுமையா இருக்கணும். வீட்டுக்காரன் சொன்ன மனுஷனோட செத்தே போய் போய் பத்தாயிரம் என்னடா பண்ண? எல்லாம் அரசியல் ரீதியாக மிரட்டி கொடுத்தா மிரட்டி கொடுத்தான்றான். நம்ம கையெழுத்து போட்டு அவனும் கம்பெனி எடுத்து கொடுக்க போறான் பாரு, எத்தனை பேர் கொடுக்குறான்னு பாரு, அங்கே பணம் பத்தாயிரம் வாங்கணும்னு கையெழுத்து போட போறான். நான் சொல்ற சிரிக்கிறதா சொல்றேன், நான் உண்மை நான் எல்லாரோடையும் தொடர்பு இருக்கேன். கொடுக்க போறான். தாளமுத்துல எத்தனை பேர் பத்தாயிரம் வாங்கிட்டாங்க கொடுக்க போறாங்க. நெட்டுக்குத்துல பணம் வாங்கிட்டாங்க கையெழுத்து போடுறது, சின்ன குப்பத்தில் கையெழுத்து கொடுக்க போறான் பாருங்க.
எத்தனை பேர் அந்த ஊரில் வராங்க அடுத்த பட்டியலில் கொடுக்குறாங்க. இதை கொடுக்கும்போது எந்தெந்த ஊரில் எவ்வளோ பேர் கையெழுத்து போட்டுருக்காங்க. நம்மெல்லாம் முழுவதுமாக இதை செய்தால் நாம் நினைக்கக்கூடிய காரியங்களை நிறைவேற்ற முடியும் என்பதை நான் தெரிவித்துக் கொண்டு, அது மட்டும் இல்லை, நீங்கள் இந்த நிமிஷம் அதை வந்து இருக்குது ஆபத்து. ஒன்று, அங்கே இருக்க மக்களை அப்புறப்படுத்தி வேற இடத்துல இடம் வாங்கி கொடுத்து பெரிய குப்பை சின்ன குப்பத்தெல்லாம் அப்புறப்படுத்து. என்ன நீ கம்பெனி நடத்து இல்லையா எடுத்துட்டு வெளியே போ. மக்கள் அங்கே தொழில் பண்ணு. நீ மீன்காரனுக்கு நீ கடலில் போடுற பைப்பை எடு, முதல்ல எடு. எங்களுக்கு தொழில் வளம் இல்லை, மீன் வளம் இல்லை, நீ சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறோம். இதை இந்த அரசாங்கம் கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றுதான் கோரிக்கை. இந்த அரசாங்கம் அதெல்லாம் இல்லை, எங்களுக்கு மாமூல் கொடுத்தானா, எங்களுக்கு எலெக்ஷனுக்கு பண்டு கொடுத்துட்டானா, நூறு கோடி கொடுத்தானா, இரநூறு அப்படின்னு நீ அடுத்த கவர்மெண்ட் நான் சொன்னேன்ல, என்ன அஞ்சு மணிக்கு எல்லாம் எல்லாம் அஞ்சு மணிக்கு கூப்பிட்டு ஏழு மணிக்கு சாப்பிட்டு பெரிய ஒரு ஐம்பது மொத்த பேர் நான் சாப்பிட்ட நான் அதுக்காக அதையும் நம்ம அந்த பண்ணி நம்ம சாதிக்க என்பதை மட்டும் எல்லாரும் கேட்டீங்க. உங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி. நேற்று தான் சாயந்தரம் நம்ம நேற்று மூணு மணிக்கு ஆரம்பிச்சு இன்னைக்கு காலையில எல்லாம் அத்தனை பேருக்கு என்னுடைய நன்றி. வாய்ப்புக்கு நன்றி. விடைபெற்று நன்றி, வணக்கம். நன்றி.
இந்த அவசர ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்த அனைத்து கிராம நிர்வாகிகளுக்கும் கிராம தலைவர்களுக்கும் கூட்டுறவு சங்கத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, நன்றி.